கொஞ்சம் கடுகு, கறிவேப்பிலை, அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், இல்லை உங்கள் வீட்டில் வெறும் மிளகாத்தூள், அதாவது தனியாக போடாமல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் இருந்தால் அதையும் போட்டுக்குங்க. வீட்டில் அரைச்சதை யூஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூளில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது, அது கலருக்காக நம்ம போடுறோம். சாதாரண மிளகாத்தூளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.